ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி நன்றாக இருந்தால்தான் அந்த ஆட்சி நல்லாட்சியாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து அவர் அரசியலிலே ஆகப்பெரும் தலைவராக உருவெடுத்தார். உள்ளாட்சியை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை கட்டமைப்பு செய்து உள்ளாட்சி தான் நல்லாட்சி தரும் என்பதை உணர்த்திய பெருமைக்குரியவர் தான் இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏனென்று சொன்னால் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை இந்த உலகுக்கு எடுத்து காட்டியவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, நம்ம பாராட்டுறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிறார். அன்று கலைஞர் ஐயா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த எதிர்ப்பு, கெட்ட பெயர் இப்பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே பெரிய அளவுக்கு இல்லை இருக்குது. மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து ஆகிய திட்டங்கள், இலவச திட்டங்கள் மூலமாக அனைத்து நிதிகளும் அங்கே கொண்டு செலுத்தப்படுவதால், அந்த பக்கம் திருப்பி விடுவதால் பிற துறைகளுக்கு, நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து, பொதுப்பணித்துறையிலேருந்து, ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து அனைத்து துறைகளுக்கும் நிதிகளை வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் நேரு அவர்களுக்கு நாம் சொல்கிறோம், இந்த ஊரக வளர்ச்சித்துறை, கிராமப்புற உள்ளாட்சித்துறை, ஊராட்சித்துறைகளுக்கெல்லாம் போதிய நிதி கிடைக்காத அளவுக்கு முழுக்க முழுக்க நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கே அதிக நிதிகளை எடுத்துக்கொண்டு உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஊராட்சி நிர்வாகத்திற்கு பெரிய அளவுக்கு நிதிகளை ஒதுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஐயா உதயநிதி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அரசியல் அனுபவம் கிடைத்திருக்கும் உதயநிதி அவர்களுக்கு. ஆனால் யாரோ தவறாக சொல்லி கொடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற ஒரு போக்கில் அவரை கொண்டு போய் விளையாட்டு அமைச்சராக அவரை அமைக்க விட்டார்கள். அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக மட்டும் இருந்திருக்கும் பட்சத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் கிடைத்திருக்குமோ அந்த அளவுக்கு கிடைத்திருக்கும். கூடுதலாக உள்ளாட்சித்துறையிலே நிதிகளை ஒதுக்கியிருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நகர்ப்புற வளர்ச்சித்துறை என்று ஒதுக்கி அதனை கே நேரு அவர்களுக்கு ஒதுக்கியதால் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் சுபிட்சமாக இருக்கிறார்களா அப்படின்னா கிடையாது. நாம் அதுக்கு மாறாகத்தான் சொல்கிறோம், உதயநிதி அவர்களை உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஆக்கியிருக்க வேண்டும். அப்படி ஆக்கியிருக்கும் பக்கத்தில் விளையாட்டுத்துறைக்கு இன்றைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே போல் உள்ளாட்சித்துறைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். ஊராட்சி வரை நிதிகள் சென்றடைய வேண்டும், ஊராட்சி வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் சென்றடைய வேண்டும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருந்தால் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பேர் கிடைத்திருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்களா, நல்ல ஆட்சி என்று நினைக்கிறார்களா என்ற ஒரு கருத்து கணிப்பு நாம் எடுத்தோமேயானால் நிச்சயமாக வெறுப்பில் இருக்கிறார்கள் என்று தான் சொல்வார்கள். ஆனால் பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் இருக்குதா? கிடையாது. காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில், ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கிளை செயலாளர் ஸ்டேஷனில் காவல் நிலையத்திற்கு எதிர்த்தாப்புல நின்றுக்கிட்டு நான் கிளை செயலாளர் தெரியுமா அப்படின்னு சண்டை போடுவாங்க. ஆனால் அப்படியான போக்குகள் இப்பொழுது இல்லாமல் இருப்பதனால் மக்கள் ஓரளவு நிம்மதி அடைகிறார்கள். ஆங்காங்கே சில குற்றச்சம்பவங்கள் நடக்கிறது. அதற்கான காரணம் காவல்துறையை மனசாட்சி உள்ளவர்கள் வேலை செய்யணும். அவங்க வாங்குகிற சம்பளத்துக்கு அதிகமாக ஆசைப்படாத அளவுக்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிற லெவலில் ஒரு ஆன்மீக சிந்தனை உடையவர்களாகவும் நற்பண்பு உடையவர்களையெல்லாம் காவல் நிலையத்தில் அமர்த்தினால் காவல் நிலையம் நிச்சயமாக நல்லபடியாக செயல்படும். அங்கே வந்து சட்டம் ஒழுங்குகள் சரியாக இருக்கும், சமூக குற்றங்கள் நடக்காது. இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒவ்வொரு விஷயமாக நம்ம அடுக்கி கொண்டே போனோம்னா அடுத்தபடியாக வேளாண்மை துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் புரையோடி போய் கொண்டு இருக்கிறது. வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam இதனையெல்லாம் ஒரு துளி அளவும் கண்டுகொள்ளவில்லை. அமுதா IAS அவர்கள் வேளாண்மைத்துறை முதன்மைச் செயலாளராக இருக்கிறார். அதே போல் முருகேஷ் அவர்கள் இயக்குநராக இருக்கிறார் முதன்மை வேளாண்மை துறையில். இவர்களெல்லாம் ஊழல் முறைகேடுகளை துளியளவும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கு கமிஷன் போகிறது போகவில்லை என்ற விஷயத்திற்குள்ளே நம்ம வரல. ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு 20 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் நான் இருக்கிறேன். எனக்கு தெரியும் எந்தெந்த துறையில் எப்படி ஊழல் நடக்குது என்று. அதுபோல் சங்கரலிங்கம் என்ற கூடுதல் இயக்குனர் இருக்கிறார். அவரெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அவருடைய சொத்து, அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து இதெல்லாம் ஆய்வு பண்ணாவே அவர் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் செய்யவில்லை என்பது தெரிய வரும். MRK Panneerselvam அவர்களுடைய உதவியாளர் பாலாஜி, நாகராஜன், கோகுலு இன்னும் இவர்கள்லாம் இருக்காங்க. இவருடைய சொத்துக்களை ஆய்வு செய்தாலே, அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்துக்களை ஆய்வு செய்தாலே எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார்கள் செய்யவில்லை என்பதை கண்டறிய முடியும். இப்படி அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய வரி பணத்தை சூறையாடுகிற போக்கு நிறைய அளவுக்கு நடக்குது. இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிடிஓ அந்த ஒரு ஊராட்சியில் எனக்கு இப்போ மாதம் ஆனால் எனக்கு வந்து 20 அட்டை போட்டு கொடுங்க 100 நாள் வேலையில். இவர் என்னமோ போய் அங்கே போய் மாம்பட்டி எடுத்து வேலை செய்கிறது மாதிரி. அங்கே ஏற்கனவே 100 நாள் வேலையில் வேலை செய்கிறவங்களே மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு கோட்டரும் பிரியாணி அடிச்சுக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு தெரியானுவான். ஆனால் இந்த பிடிஓ ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிடிஓவுக்கு எங்களுக்கு ஒரு 10 அட்டை போட்டு கொடுங்க, உதவி பொறியாளர் அவருக்கு ஒரு 10 அட்டை போட்டு கொடுங்க. இந்த போக்கு நடக்குது. ஊராட்சி மன்ற தலைவர் பெண் தலைவராக இருந்தால் அந்த இருக்கையில் ஆண்கள் அவருடைய கணவர்களோ மாமனாரோ மச்சனோ சித்தப்பனோ பெரிய பொண்ணோ அவங்க உட்காந்துக்கிறாங்க. அப்படியான போக்குகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நடக்கிறது. அதிமுக ஆட்சியில் நடக்கலையா? நடந்தது, இல்லை என்று சொல்லவில்லை. திமுக அதிமுக இரண்டு கட்சியிலும், அதாவது ஆட்சிகள் மாறுகிறது பொழுதே காட்சிகள் ஒருபோதும் மாறப்போவதில்லை அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. இதனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை கவனித்து ஊராட்சி துறையில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பிடிஓ போன்ற அதிகாரிகள் ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு செய்கிறாங்க. இப்போ திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் தேவின்னு ஒருத்தவங்க அவங்க இருந்தாங்க பிடிஓ, அவங்க இப்போ அரியலூரில் வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். தோராயமாக வேலை பார்த்த குறுகிய காலகட்டத்தில் ஒரு வருட காலகட்டத்தில் 2 கோடி ரூபா அரசுக்கு பொருளாதார இழப்பை, 5 கோடி ரூபா பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டு 2 கோடி ரூபா அவர் வந்து கையாடல் செஞ்சுட்டு போயிட்டாங்க. இதை நம்ம வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு நம்ம வந்து புகார் மனுவாக அனுப்பியிருக்கோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஒரு மனு நம்ம அனுப்புகிற பொழுது அதனை வந்து விசாரிக்கணும். நம்ம ஒரு புகார் மனு அனுக்கிறப்பா, வாப்பா 2 பேரும் வாப்பா என்னப்பா அப்படின்னா அந்த புகார் மனுதாரர்கிட்ட எந்த ஆதாரமும் இருக்காது. ஆனால் ஆதாரம் இல்லாத வகையில் தான் அதிகாரிகள் ஊழல் செய்கிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம்னா, அந்த தேவி வந்து அவருடைய பெயரில் அவருடைய கணவர், அவருடைய மகன், அவருடைய இரத்த சொந்தங்களுடைய பெயர்களில் உள்ள சொத்துக்களை ஆய்வு செய்யுங்கள். அந்த ஆய்வுகளில் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிற வகையில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து இல்லை என்று சொன்னால் மனுதாரர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இதுதான் என்னுடைய வாதம். இதுபோல தான் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ரவுடித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அதிகாரியும் நம்ம சொல்லலை, நேர்மையாக வேலை பார்க்கக்கூடிய நல்ல அதிகாரிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல அதிகாரிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அதுவும் பொதுப்பணித்துறையில் பல இடங்களில் ரவுடிகள் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நல்லூர் சத்திரம் அறக்கட்டளையில் 240 ஏக்கர் போலியாக பத்திரம் பண்ணியிருக்காங்க. அறக்கட்டளை பேரில் இருக்கிறத தனிநபருக்கு பத்திரம் பண்ணிட்டு அதுக்கான ஆதாரம் என்னக்கிட்ட இருக்குது பண்ணிவிட்டு மறுபடியும் அறக்கட்டளை பேர்லேயே வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஒரு நண்பர் வந்து தொடர்பு கொண்டு என்னங்க இது மாதிரி செய்தியெல்லாம் போட்டிருக்காங்களேன்னு வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட கேட்டால், அந்த வருவாய் கோட்டாட்சியர் அந்த பத்திரிகையாளரை மிகவும் தகாத வார்த்தையில் கொச்ச கொச்ச வார்த்தையில் பேசுகிறார். நாம் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வாங்குகிற சம்பளம் என்பது என்னுடைய வரிப்பணத்தில், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற அதிகாரிகள் ஒரு மனு எழுதுகிறோம், ஒரு புகார் மனு போடுறோம், ஒரு செய்தி போடுறோம்னா அந்த செய்தியாளர்களை கேவலமாக பேசுவது, ஆள் விட்டு மிரட்டுவது போன்ற சம்பவங்களை பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் SP Velumani உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது பத்திரிகையாளர் மீது பொய் வழக்கு போட்டு குண்டாஸ் போட்டு பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்தது, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அது குறைவாக இருக்கிறது. ஆனாலும் கூட கலைஞர் ஐயா அவர்கள் ஆட்சி காலகட்டத்தில் கிளைச்செயலர் முதல் கொண்டு மாவட்ட செயலர் முதல் கொண்டு ரவுடித்தனம் செய்வார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் அரசியல்வாதிகள் ரவுடித்தனம் இல்லை, அதற்கு பதிலாக அரசாங்க அதிகாரிகளை ஏவி விடுகிறார்கள் என்ற போக்கு இருக்கிறது. அப்படி அரசாங்க அதிகாரிகள் எங்களுக்கு ஆள் இருக்கு தெரியுமா, எங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்காங்க தெரியுமா, நாங்கள் அவங்கள ஆள் வச்சு அப்படி பண்ணுவோம் தெரியுமா, இப்படி பண்ணுவோம் தெரியுமா, உசுறு மசுருக்கு சமானம். ஒரு பொதுநல விஷயத்தில் வர்றவனுக்கு அதுதான், செத்தவன் மேலே எத்தனை ரயில் ஏறினா அந்த போக்கில் தான் இப்போ சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி <clears throat> மீண்டும் மலர வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசாங்க அதிகாரிகளை கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அவர்களுக்கு மாதம் ஊதியம் கிடைக்குது.
அரசு துறையில் வேறு பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்களே அப்படின்னு கொந்தளிக்கிறோம், எல்லாருமே பேசுகிறோம். ஆனால் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாண்டி ஒரு ரூபா கூட கிம்பளம் வாங்க மாட்டாங்க. அவங்க அந்த சம்பளம் போதும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற அளவோடு அவங்க இருக்காங்க. ஆனால் வருவாய்த்துறையில், ஊரக வளர்ச்சித்துறையில், நகர்ப்புறத்துறையில் இதிலெல்லாம் அரசாங்க அதிகாரிகள் நேர்மையாக வேலை செய்கிறாங்களா? பாவத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள், பாவத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். காவல் நிலையங்களிலும் சில அதிகாரிகள் நேர்மையாக செயல்படுகிறார்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீ பத்திரிகைக்காரனாக இருந்தால் என்ன பிடுங்கிருவியா அப்படின்லாம் கேட்குறாங்க. தயவு செய்து அப்படியான வார்த்தைகள் எல்லாம் சொல்ல வேண்டாம். எல்லோரும் இப்போ எனக்கும் சொந்தக்காரவங்க கடலூர் மாவட்டம் பல்வேறு மாவட்டங்களில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, எஸ்ஐயாக இருக்காங்க, நேர்மையான அதிகாரிகளாகவும் இருக்கிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் சில இடங்களில் செய்கிறார்கள். அதனை கட்டுக்குள் கொண்டு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்று சொன்னால் மதுக்கடைகளை கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு குறைச்சிட்டு தென்னம்பால் பணம்பால் இருக்க தென்னங்கல் பணங்கள் இறக்கிறதுக்கு கேரளா மாதிரி அனுமதி கொடுத்தால் ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக ஒன்றாக இணையுது இணையலைங்கிறது வேறு விஷயம். நான் இப்போ சொல்கிறது இந்த செய்தி முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் அந்த அரசுக்கும் நம்ம சொல்லக்கூடியது. அரசாங்க அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிற ஒரு பக்குவத்தை கொண்டு வர வேண்டும். அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் எடுத்து நடத்தணும். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளை முக்கியமாக வருவாய்த்துறை, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரம். ஒரு அதிகாரி சொல்கிறார், நான் நேரமே எவ்வளோ பார்க்குறேன்னு தெரியுமா, நான் வந்து நினச்சா அவனை பிடிச்சி கொடுத்துருவேன் தெரியுமா, அப்படி இப்படிம்பார். ஆனால் அவர் அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்துக்கள்லாம் எவ்வளோ இருக்குங்கிறத விரைவிலே நான் வெளியிட போகிறேன். வெளியிட்டேன்னா வண்டவாளம்னு தெரியும். நம்ம அந்த அளவுக்கு நம்ம போக விரும்பலை. நாம் என்ன சொல்லணும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இல்லை. அப்படியே பெரிய அளவுக்கு ஊழல் பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க அந்த மாதிரி இல்லை. ஏன்னா திட்டங்கள் பூரா மகளிர் உரிமை தொகைக்கும் இலவச பேருந்தில் அந்த பேருந்து திட்டத்தில் வந்து வருவாய் இழப்பு ஏற்படுவதனால அரசாங்கத்திற்கு பெரிய இழப்பு. மீண்டும் மீண்டும் மக்கள் வந்து இலவசம் வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நல்லாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்க அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து நல்லபடியாக ஆட்சி செய்யுமா, அடுத்த ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முயற்சி செய்யுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இதை வந்து நல்லதொரு கருத்துக்களாக எடுத்துக்கொண்டு எங்கெங்கே தவறு நடக்குதோ அதை வந்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். யாருக்கும் தண்டனை கொடுக்கணும், அவங்கள வந்து பழி வாங்கணும், அந்த மாதிரி நோக்கம்லாம் நமக்கு ஒருபோதும் கிடையாது. யாரும் அந்த பழி வாங்குகிற நோக்கத்துக்கே போகக்கூடாது. என்ன, ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல அரசியல்வாதிகள் அரசாங்க அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு இதுவும் இருக்குது. செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும் என்று சொல்வார்கள். அரசாங்க அதிகாரிகளுக்கு மாதம் ஆனால் 1.5 லட்சம் 1 லட்சம் சம்பளம் கிடைக்கும் போது கூடுதலாக ஏதோ ஓரளவு கிடைச்சா போதும்னு பார்க்கணும். தினமும் நீங்கள் இப்போ போகும்போது பாக்கெட் மணி எடுத்துகிட்டு போகணும். தினமும் போகும்போது பாவத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள்.
அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இதனையெல்லாம் கவனத்தில் கொண்டு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு அரசாங்க அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.